ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நேற்று உனக்கே தெரியாமல் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்தது தங்கமே. உன் மனதின் ரகசியங்களையும் நீ பரிமாறிக்கொள்ளும் அளவுக்கு மிக நம்பிக்கையான மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிறார்கள். நீ மனதில் பாரங்களை இறக்கி வைக்க அவர்கள் உனக்கு உதவுவார்கள் தங்கமே. இதுவரை ஏமாற்றம் தந்த மனிதர்களையே நீ சந்தித்ததால் அந்த நிலை இனி மாறும். நல்ல மனிதர்கள் உன்னை சுற்றி அதிகரிக்க போகின்றார்கள். உன்னுடைய நேர்மறை எண்ணத்தினால் பல நல்ல மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதே போல்தான் இப்பொழுது உன்னுடைய உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. நேற்று நீ அவரை பற்றி தான் நினைத்து கொண்டு இருந்தாய். அவரை பற்றி நினைத்ததும் உன்னுடைய மனதில் பட்டாம்பூச்சி பறக்கின்றது தங்கமே. உன் உறவு உனக்காக வரப்போகின்றது. வந்து இனி நீதான் எனக்கு எல்லாமே என்று உன்னிடம் கூறவும் போகின்றது. இந்த வார்த்தையை கேட்டதும் உன்னுடைய மனதில் சந்தோஷத்திற்கு அளவே இல்லாமல் இருக்க போகின்றாய். விழுந்து விட்டாய் என நினைத்தவர்கள் முன்பு எழுந்து நீ நிற்பாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான நன்மைகள் இனித்தான் நடக்கப் போகின்றது. இனி ஒவ்வொன்றாக உன் மனதை ஆனந்தமாக வைத்துக்கொண்டு நான் எடுக்கப் போகின்றேன். தகுந்த நேரத்தில் உனக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி நான் தரவிருக்கின்றேன். எல்லா கதவுகளும் உனக்காக மூடப்பட்டு விட்டனே என்று நீ வருத்தமாக இருக்கும்போது உனக்காக நான் ஒரு கதவை உருவாக்குவேன் தங்கமே. அந்த கதவு வழியாக நீ நுழைவதற்கான திறவுகோல் உன்னுடைய நம்பிக்கைதான். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம் ஆரம்பமாகி விட்டது. உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும். இதுவரை கடினமாக இருந்த முதல் பாகம் இப்போது உனக்கான உறவுடன் மகிழ்ச்சியாக இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகள் நீயே உணர்ந்து இருப்பாய். அப்படி உணரவில்லை என்றால் இனி வரும் நாட்களில் உணர்வாய் தங்கமே.
உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் மகிழ்வானதாக உனக்கு பிடித்த மாதிரியே செல்லும். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.